أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن صبرتم لهو خير للصابرين. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் அருளால் இன்றைய தராவிஹோடு சரியாக 15 ஜுசுவுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் 30 ஜுசுவில் இன்னைக்கு 12வது தராவீஹ் முடிஞ்சிருக்கு. 15 ஜுசுவுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மீதமுள்ள 15 ஜுசுவுக்களையும் முழுமையாக ஓதுவதற்கும் அதை செவி தாழ்த்தி கேட்பதற்கும் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் நாம் தராவீஹ் சிந்தனையாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் நம்மை துன்புறுத்துகிறான், நாம் அதற்கு பழிக்கு பழி வாங்குவதற்கான அனுமதியை அல்லாஹ் ஒரு நேரத்திலே கொடுத்து அதற்கு பின்னர் அந்த சட்டத்திலே ஒரு சிறிய திருத்தத்தை ஏற்படுத்தினான். அது என்ன சட்டம், அது என்ன திருத்தம் என்பதைத்தான் இன்றைய தராவீஹ் சிந்தனையாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, உஹது போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமான உறவினர். போர் முடிந்ததற்கு பின்னர் அந்த போர்க்களத்தை பார்வையிட்டு கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு மனிதராக பார்த்து கொண்டே வந்தபோது ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடல் அங்கே சின்னாபினமாக்கப்பட்டிருந்தது. எதிரிகளின் மூலமாக சல்லடையாக அவர்களுடைய உடல் அங்கே காயப்படுத்தப்பட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த உடலை பார்த்தவுடன் கோபத்திலே இப்படி சொன்னார்கள், இனி எதிர்வரக்கூடிய போர்களில் இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஷஹீதாக்கி சல்லடையாக்கியதற்கு பகரமாக, இந்த ஒரு நபருக்கு பகரமாக 70 நபர்களை நான் இதே போன்று சல்லடையாக அவர்களுடைய உடலை ஆக்குவேன் என்று சூளுரைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையே உருவானவர்கள், அன்பே உருவானவர்கள், இரக்கத்தை செலுத்தக்கூடியவர்கள். ஆனால் அவர்களுடைய வாயில இருந்து அந்த உறவினருடைய உடலை பார்த்தபோது அப்படி ஒரு வார்த்தை வந்துவிட்டது. மக்காவிலே இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியக்காரர்கள் என்று சொன்னார்கள், சூனியக்காரர்கள் என்று சொன்னார்கள், என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் நபி அவர்கள் பெரிதுபடுத்தவில்லை, அத்தனை பேரையும் மன்னித்தார்கள். ஆனால் இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஷஹீதாக்கியவர்களுடைய விஷயத்திலே நபி அவர்களுடைய கோபம் அங்கே கடுமையாக வெளிப்பட்டது. அது ஒன்றும் தப்பாக ஒன்றும் அப்போதைக்கு சொல்லப்படலை. ஏன்னா அதற்கு முன்னரே அல்லாஹ் இப்படி ஒரு செய்தியை சொல்லி இருந்தான், யாரேனும் உங்களை ஒருவர் துன்புறுத்தினால் நீங்கள் பழிக்கு பழி வாங்குவதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்திருந்தான். அந்த வசனம் இதுதான், وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاص. وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا, யாரேனும் ஒரு மனிதர் உங்களை துன்புறுத்தினால் அதற்கு நீங்கள் பழிக்கு பழி வாங்குவது உங்களுக்கு கட்டாயமாக்கி இருக்கிறோம். வகதப்னா, நாம் கட்டாயமாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்திருந்தார். அந்த வசனத்திலே சொல்கிறான், அண்ணன் நப்ச, ஒரு உயிருக்கு பகரமாக ஒரு உயிரை கொலை செய்து விட்டால் நீங்கள் அவர்களுடைய எதிருடைய புறத்திலிருந்து இன்னொரு உயிரை நீங்கள் கொலை செய்யுங்கள், இரண்டு பேரை கொலை செய்யாதீர்கள், ஒண்ணுக்கு ஒண்ணுதான். வல் ஐன பில் ஐனி, எதிரி உன்னுடைய கண்ணை குத்தி இருக்கிறானா நீயும் அவனுடைய ஒரு கண்ணை தான் குத்த வேண்டும், இரண்டு கண்ணை குத்தக்கூடாது. வல் அன்ஃப பில் அன்ஃபி, உன் மூக்கை உடைத்தானா நீ அவனுடைய மூக்கைத்தான் உடைக்க வேண்டும், கண்ணிலே கொண்டு போய் கை வைக்க கூடாது. வல் உதுன பில் உதுனி, ஒரு காதுக்கு பகரமாக இன்னொரு காதை பழி வாங்குங்கள். வசின்ன பிசின்னி, எதிரி உன்னுடைய ஒரு பல்லை உடைத்தால் நீயும் அவருடைய ஒரு பல்லை உடை, அதற்கு உனக்கு அனுமதி இருக்கிறது. வல் ஜுருஹ, உனக்கு எதிரி காயத்தை ஏற்படுத்தினால் நீ காயத்தை ஏற்படுத்தி, அதற்காக அவனுடைய உறுப்புகளை நீ துண்டிக்கக்கூடிய காரியத்திலே இறங்கி விடாதே என்று அல்லாஹுடைய அனுமதி இருந்தது. ஆனால் இங்கு நபி அவர்கள் சொன்ன வார்த்தையினுடைய வீரியம் அத்தனையும் மீறி இருந்தது. அல்லாஹ் சொன்னது பழிக்கு பழியில கரெக்டா எவ்வளவு அவங்களுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் நபி அவர்களுடைய வார்த்தை அப்படி அல்ல. இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பகரமாக, ஒரு நபருக்கு பகரமாக எதிர்வரக்கூடிய போரிலே 70 பேர்களினுடைய உடலை நான் சல்லடையாக்குவேன் என்று சொன்னார்கள்.
அல்லாஹ் பார்க்கிறான், நபி அவர்கள் கருணையே உருவானவர்கள். இவ்வளவு கோபம் நபி அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கிறது என்றால் அவர்களுடைய மனோநிலையை புரிந்து கொண்டு அந்த சட்டத்திலே ஒரு திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் அங்கே விரும்புகிறான். அதைத்தான் இன்றைக்கு தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்தான். வ இன் ஆகப்தும், நீங்கள் எதிரியின் மூலமாக துன்புறுத்தப்பட்டால், ஃபஊகிபு பிமிஸ்லி மா ஊகிபுதும் பிஹி, எந்த அளவிற்கு நீங்கள் தாக்கப்பட்டிருக்கிறீர்களோ துன்புறுத்தப்பட்டிருக்கிறீர்களோ அதே அளவு நீங்கள் திருப்பி கொடுங்கள், அதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஹம்சா என்ற ஒரு மனிதருக்கு பகரமாக 70 என்ற எண்ணிக்கை வைக்கிறீர்கள், அது சரியானதல்ல. உங்களுடைய கோபத்தினுடைய நிலை எனக்கு புரிகிறது. எனவே நான் ஏற்கனவே சொன்ன அந்த பழிக்கு பழி வாங்குகிற அந்த சட்டத்திலே ஒரு திருத்தத்தை நாடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், வல இன் சபர்தும், வல இன் சபர்தும், பழிக்கு பழி வாங்குங்க, இருந்தாலும் அப்படி வாங்காமல் நீங்கள் பொறுமையாக இருப்பதை நீங்கள் மேற்கொண்டால் லஹுவ கைருன் லிஸ்ஸாபிரீன், அது இன்னமும் பொறுமையாளர்களுக்கு சிறப்பை தேடித்தரும் என்று அந்த சட்டத்திலே இருந்து ஒரு திருத்தத்தை இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். ஏன்னா நபி அவர்களுடைய அந்த சூழ்நிலையை அல்லாஹ் அங்கே பார்க்கிறான். மக்காவிலே இருந்து பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து மதீனாவிற்கு வந்து 2-3 ஆண்டுகளாகிறது. இப்போதுதான் இஸ்லாமிய மார்க்கம் வேகமாக தழைத்தோங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே 70 நபர்களை நான் இதே போன்று ஆக்குவேன் என்று நபி அவர்கள் சொன்னதை போன்று அவர்கள் செய்துவிட்டால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியினுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹ் அங்கே யோசிக்கிறார். பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக ஏற்படக்கூடிய எதிர்வினைகளை அல்லாஹ் அங்கே தூர நோக்கு பார்வையோடு சிந்திக்கிறான். சிந்தித்து விட்டு அதிலே திருத்தத்தை மேற்கொள்கிறான். நீங்கள் பழிக்கு பழி வாங்குவதை விட பொறுமையாக இருந்து விட்டால் அதைவிட உங்களுக்கு நீங்கள் சிறப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம சாதாரணமாக யோசிச்சு பார்த்தாலே 4 விதமான நிலைகள் இந்த பழிக்கு பழி வாங்குவதிலே நம்முடைய இயல்பான வாழ்க்கைக்கு மாற்றமாக இருக்கிறது. ஒருத்தர் பழிக்கு பழி வாங்குறாருன்னு சொன்னா அதன் மூலமாக 4 விதமான விளைவுகள் ஏற்படுகிறது. முதல் விளைவு என்ன என்றால் பொதுமக்களுடைய இயல்பு நிலை பாதிக்கப்படுகிறது. 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு மெசேஜ் வந்துச்சா இல்லையா? பகல்லையும் போகாதீங்க, நைட்டும் வெளியே போகாதீங்க. மருத்துவமனைக்கு போக வேண்டியவர்கள் என்ன செய்வார்கள்? யதார்த்தத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீன் எப்படி யோசித்திருப்பான்? முதல் விளைவு பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. போக முடிஞ்சா?
போகாதீங்க, நைட்ல டீ குடிக்கணும்னு போகாதீங்க, பகல்ல உங்களுடைய சொந்த வேலைக்காக போகாதீங்க, எதா இருந்தாலும் ஒத்தி வையுங்கள், இங்கே இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதியில இருந்து செய்தி வந்ததா இல்லையா? இப்போ பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக முதலில் பாதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. லட்சக்கணக்கில் காசை போட்டு ஜாமான் வாங்கி கடையை திறந்து உட்கார்ந்தா, நீ 3 நாளைக்கு கடையை திறக்காத, 4 நாளைக்கு கடையை திறக்காத என்று திடீர் உத்தரவு வந்தால் அவர்கள் குடும்பத்தினுடைய பொருளாதாரம் அங்கே பாதிக்கப்படுகிறது. 3 நாளை கடை திறக்கலன்னா என்னாச்சு? அன்றாட காட்சியாக இருப்பார், அல்லது அவர் வாங்கிய பொருளுக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருக்கும், அந்த கஸ்டமர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும். எனவே பொருளாதார இழப்பு என்பது திடீரென்று அங்கே நிறுவனங்கள் மூடப்படுகிற போது ஏற்படுவதை நாம் இயல்பாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது விளைவு. மூன்றாவது, பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக அந்த குற்றம் என்பது நிறைவுபடுத்தப்படுவதில்லை, அது தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. நீ எங்கால ஒருத்தரை காலி பண்ணிட்டியா, அடுத்து யாரை தூக்கலாம், எப்படி தூக்கலாம், எத்தனை பேர்த்த தூக்கலாம்? அப்போ பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக அந்த குற்றம் என்பது நிறைவடைவதில்லை, அது தொடர்கதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்ததற்கு 2-3 நாட்களுக்கு முன்னர் பழிக்கு பழி என்று சொன்னால், அப்ப இந்த பழிக்கு நாம் யாரை பழி தீர்ப்பது, எத்தனை பேரை நாம் என்று அடுத்த பிளான் என்பது, சதி திட்டம் என்பது இந்த பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக அடுத்த குற்றத்திற்கான திட்டம் தீட்டுதல் தான் ஏற்படுகிறதே தவிர அந்த குற்றம் குறைந்த பாடில்லை. நான்காவது விளைவு, பொதுமக்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது. யாராவது யோசிச்சிருப்போமா இந்த மாதிரி பழிக்கு பழி ஒரு நடக்கும் அப்படின்ட்டு? நம்ம வீட்டில் இருந்து அந்த இடத்தை கடந்து நான் போய்விட்டு வேலையாக வருகிறேன் என்று சொன்னவர்கள் இந்த மெசேஜை பார்த்ததற்கு பிறகு பதறி போயிருப்பாங்களா இல்லையா? நம்ம புள்ள அங்கே போச்சே, இப்படி ஒரு மெசேஜ் வந்திருக்குதே, அவன் திரும்பி வரலையே, என்ன வரலையே, லேட்டாச்சே, போன் போனாலும் ரீச் ஆக மாட்டுக்கே என்று ஒரு பதட்டமான சூழ்நிலை, மன உளைச்சல் என்பது ஏற்படுகிறது. இப்ப பழிக்கு பழி வாங்குவதன் மூலமாக இந்த 4 விளைவுகளும் ஏற்படுகிறது. நாம் நிதர்சனமாக இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தூர நோக்கு பார்வையோடு அல்லாஹ் அங்கே அன்றைக்கே யோசித்துத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கோபத்தினை வந்த வார்த்தைகளை முன்வைத்து இவைகளை எல்லாம் தூர நோக்கு பார்வையோடு யோசித்து விட்டு அந்த முதலிலே சொன்ன சட்டத்திலே ஒரு திருத்தத்தை மேற்கொண்டால், வலையின் சபருத்தும், நீங்கள் பழிக்கு பழி சரியாக வாங்குங்கள், இருந்தாலும் மன்னித்து விட்டீர்கள் என்றால் அது இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த தீனுல் இஸ்லாம் வளர்வதற்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்ற ரீதியிலே ரப்புல் ஆலமீன் வயின் ஆகபுதும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபுதும் பி வலயின் சபர்தும் லஹுவ கைருல் லிஸாபிரீன் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கிய போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தன்னுடைய சொல்லை வாபஸ் வாங்கினார்கள். சஹாபாக்களை அழைத்தார்கள். அல்லாஹ் இது போன்ற வசனத்திலே சொல்லி இருக்கிறான், எனவே நான் சொன்ன ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுக்கு பகரமாக எதிரிகளில் ஒரு நபருக்கு 70 பேரை நான் பழிக்கு பழி தீர்ப்பேன், சல்லடையாக தீர்ப்பேன் என்று நான் சொன்னேனே, அதை வாபஸ் வாங்குகிறேன் என்று சொன்னார்கள். நான் நபி, நான் பெரிய ஆளு, நான் சொன்னதை ரிட்டர்ன் வாங்கிட்டேன்னா மக்களுக்கு மத்தியில என்னுடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகிரும் என்று நபி அவர்கள் யோசிக்கவில்லை. அல்லாஹ் வசனத்தை இறக்கியவுடன் தன்னுடைய அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கினார்கள். சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், நான் என்னுடைய அந்த சொல்லை திரும்ப எடுத்துக்கொள்கிறேன், அல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கிறான், எனவே ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் சல்லடையாக்கப்பட்டதை நான் பொருந்திக் கொள்கிறேன், பழிக்கு பழி வாங்குவதை நான் விட்டு விடுகிறேன் என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். ஒரு காரியத்தை நாம் விரும்புகிற நம்முடைய மனம் ஒரு மாதிரி விரும்பும், இதை இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று இருக்கும். ஆனால் ஷரியத்துடைய சட்டம் என்று ஒன்று இருந்தால், அதற்கு முரணாக இருந்தால், இப்போது நம் மனோ இச்சையை தேர்ந்தெடுப்பதா ஷரியத்துடைய சட்டத்தை தேர்ந்தெடுப்பதா என்று நாம் யோசித்தால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வழிகாட்டுகிறார்கள். நபியினுடைய உள்ளம் அங்கே சொன்னது, ஒன்றுக்கு 70 பேரை நான் பழி வாங்குவேன் என்று. அல்லாஹுடைய வசனம் வந்ததற்கு பிறகு இறை வசனம்தான், ஷரியத்து தான் எனக்கு முக்கியம், எனவே என் கருத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வாசகம் நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். நம்முடைய மனோ இச்சைகளை சில நேரங்களிலே ஒதுக்கி வைத்துவிட்டு ஷரியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலும் இந்த உலக வாழ்க்கையிலே ஏற்படும் என்கிற இந்த இரண்டு படிப்பினைகளும் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற வசனங்களின் மூலமாக எந்த கருத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக 1445 ஆண்டுகளுக்கு முன்னர் நமக்கு இறக்கி வைத்திருக்கிறானோ அந்த கருத்துக்களை முழுமையாக புரிந்து அவைகளுக்கு நாம் செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் உலகத்திலே நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனுடைய வசனங்களை, குர்ஆனுடைய அந்த சட்டங்களை முழுமையாக பொருந்தி நடக்கக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.